விஷயம், ஓசூர்ல நான் வந்திருக்கேன். ஓசூர்ல காவேரி ஹாஸ்பிட்டல் ஒரு செம்மையான ஒரு இனிஷியேட்டிவ். அதாவது ஒரு ஹெச்ஐஏ ஓசூர் இண்டஸ்ட்ரியல் அசோசியேஷன் வந்து சேர்த்து எல்லா கம்பெனிஸ், கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு கம்பெனியை ஒருங்கிணைச்சு ஒரு டோர்னமெண்ட் நடத்திருக்காங்க. அந்த டோர்னமெண்ட்டோட லாஸ்ட் டே ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூஷனுக்காக நான் இன்னைக்கு இங்கே வந்திருக்கேன். ஆஹ் செம்ம இனிஷியேட்டிவ். எனக்கு தெரிஞ்சு நிறைய விஷயம் வேர்ல்ட்ல நடக்குது, தொழிலாளிகள் நிறைய கஷ்டப்படுறாங்க. பட் இருந்தாலும் இந்த கிரிக்கெட்டுன்ற ஒரு விஷயத்துல, ஸ்போர்ட்ன்ற ஒரு விஷயத்துல எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிறதுல வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. எல்லாமே வந்து அந்த அளவுக்கு ஒரு நல்ல ரிசப்ஷன் கொடுத்தாங்க எனக்கும். ஆஹ் அவங்களோட அந்த எந்தூசியாசம், அவங்களோட அந்த ஐ மீன் பாராட்டுக்கு ரொம்பவே thanks. Hosur மக்களுக்கு ரொம்பவே thanks. நல்ல அட்மாஸ்பியர். காவேரி ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஒரு பெரிய thanks and appreciation for honouring எல்லா ஒரு கிரிக்கெட்டர்ஸ் ஃப்ரெட்டர்னிட்டி, இங்க இருக்கிற எல்லா ஃப்ரெட்டர்னிட்டி. ஏன்னா டிஸ்ட்ரிக்ட் ஒரு ஆஹ் நகரத்துல நம்ம பார்த்துருக்கோம், சென்னை மாதிரி நகரத்துல நிறைய இண்டஸ்ட்ரியல் அண்ட் எவ்ரி எல்லாமே வளர்ந்துட்டு இருக்கு. பட் இங்க இருக்கிறத பத்தி எனக்கு தெரியாது. பட் இங்க இருக்கிறது இவ்வளோ பெரிய மேக்னம்ல இருக்கிறது எனக்கு இன்னைக்கு தான் தெரியுது. அதுக்கு thanks to Kauvery Hospital for giving me this initiative. And இது மாதிரி நிறைய டோர்னமெண்ட்ஸ் வரணும். எல்லா சைட் ஆஃப் the பீப்புளுக்கும் இது ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கணும். அவங்களோட நெக்ஸ்ட் ஜெனரேஷன், அவங்களோட அப்பா அம்மாலாம் இங்க உட்காந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்க நிறைய பார்த்தோம், தொழிலாளிகள் விளையாடுறது வந்து அவங்களோட எவ்வளவு சந்தோஷமான ஒரு விஷயம். ஏழு நாள் ஆறு நாள் ஒர்க் பண்றாங்க. பட் இங்க வந்து அதே வேர்வையை சேர்ந்து இதே மாதிரி இடத்துல ஒரு ஸ்போர்ட்டோட இணையறாங்க. ஸோ அருமையா இருக்கு. இந்த மாதிரி ஒரு விஷயத்துல என்னோட பங்களிப்பு இங்க இருந்தது வந்து எனக்கு ரொம்பவே பெருமை அளிக்கிறது. But at the same time thank you very much Hosur மக்களுக்கு. ஓசூர் மீடியா நீங்கெல்லாம் கவர் பண்றீங்க. ஸோ மீடியா பீப்புள் நீங்க இல்லாம ஒரு விஷயம் தான் வராது. ஸோ உங்களுக்கு ரொம்ப thanks. இது மாதிரியான விஷயத்த வெளியே எடுத்துட்டு வர்றது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். எல்லா ஊர்லயும் இது நடக்கணும், எல்லா ஊர்லயும் இவங்க இனிஷியேட்டிவ் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி விஷயம் நிறைய அந்த நம்ம அதர் சைட் ஆஃப் the திங்ஸ்லாம் நிறைய நடக்குது. ஆஹ் தவிர்க்கக்கூடிய விஷயம் அது வந்து இது மாதிரி நல்ல விஷயம் பண்றதால நிறைய ஒழுக்கங்கள் வரலாம், மக்களுக்கு நிறைய விஷயங்கள் டைவர்ட் ஆகலாம். ஸோ இந்த மாதிரி விஷயம் நிறைய வரணும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன். ஜெனரேஷன் ஜெனரேஷன் ஆன்வர்ட் அதுக்கு எந்த ஏஜும் தேவையில்லை, எந்த ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷனும் தேவையில்லை. ஸோ எல்லா ஏஜ் குரூப்புக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கு. இது மாதிரியான ஒரு ஒரு நல்ல ஒரு விளையாட்டு துறையில ஒருங்கிணைக்க பண்ணக்கூடிய ஒரு ஆர்கனைசேஷனா இருக்கிறாங்க காவேரி ஹாஸ்பிட்டல். ஸோ நல்ல விஷயம். Wish you all good luck for you to go beyond and reach out to நிறைய டிஸ்ட்ரிக்ட்ஸ். இது மாதிரி நடத்துங்க. நிறைய பேரோட வாழ்க்கையில வந்து இது மாதிரியான ஒரு சின்ன சின்ன விஷயம் டெஃபினட்டா அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. Thank you.
Sir, Zimbabwe சீரீஸ்ல நடராஜனுக்கு வாய்ப்பு கிடைக்கல, இலங்கை சீரீஸ்ல கெய்க்வாடுக்கு வாய்ப்பு கிடைக்கல. இப்போ பிசிசிஐ இது இதை எப்படி பாக்குறீங்க?
சரி, ஆஹ் நிறைய பேருக்கு இது வந்து அவர் நம்பர் ஒன் கிடையாது, நம்பர் லாஸ்ட் பர்சன் கிடையாது. மிஸ்ஸிங் அவுட் ஆன் செலெக்ஷன் இது வந்து சௌரவ் கங்குலி, அதுக்கு முன்னாடி கவாஸ்கர், கபில் தேவ் எல்லாருக்கும் நடந்திருக்கு. So as a sports person நம்ம கையில சம்டைம்ஸ் செலெக்ஷன் நம்ம கையில இருக்காது. நம்மளோட வேலை நம்ம பெர்ஃபார்ம் பண்றது. சம்டைம்ஸ் அது ஜஸ்டிஃபை ஆகாது. செலெக்ஷன் வரும்போது நம்ம அதுல பேஷண்டா இருந்து தான் ஆகணும், பொறுமையை காத்து தான் ஆகணும். நம்மளுக்குன்னு வர டைம் இருக்கும். ஸோ அந்த டைம்ல இன்னும் அதிகமா பெர்ஃபார்ம் பண்ணி அந்த கதவை உடைக்கணும்னு பார்க்கணும், திறக்கணும்னு பார்க்கக்கூடாது. ஸோ கூடிய சீக்கிரம் அவங்க ரெண்டு பேரும் அந்த உடைச்சு உள்ள போவாங்க. நான்
கிரிக்கெட்டுக்கு அப்புறம் உங்க ஜெர்னி எப்படி சார் இருக்கு?
எட்டு வருஷம் ஆச்சு. நிறைய கோச்சிங், நிறைய மீடியால இணைஞ்சிருக்கேன். ஸோ நிறைய காமெண்ட்ரியும் பண்ணிட்டு இருக்கேன். ஹோப் எல்லாருக்கும் பிடிக்குதுன்னு நினைக்கிறேன். எங்களோட அஹ், தமிழ் வர்ணனைகள் வந்து நல்லாவே நல்லாவே வளர்ந்துருக்கு. ஸோ அதில் எனக்கும் நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கு. ஸோ அதனால ரிட்டையர்மெண்ட்டோட எக்ஸ்டென்ஷன் தான் நான் இதை கருதுறேன். ரிட்டையர்மெண்ட் ஒரு வேர்டு, எல்லாருக்கும் ரிட்டையர்மெண்ட் எந்த வயசுல கிடையாதுங்க. உங்களுக்கும் கிடையாது, எனக்கும் கிடையாது, எங்க அப்பாவுக்கும் கிடையாது. எல்லாரும் ஏதோ ஒரு தொழிலில் இணைஞ்சிருக்காங்க. ஸோ ஆஸ் லாங் அஸ் நம்ம அந்த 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 மைண்ட் செட்ல ரிட்டையர்மெண்ட்டை எடுத்துட்டு ஏதாவது கிடைக்கிற வேலையை நல்லா பிடிச்சி பண்ணோம்னா டெஃபினட்டா no retirement for any.
How was your U S experience, Mister Balaji? How was your U S experience?
It was good. இந்தியாவும் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுலேயே பெருமையா இருக்கு. So I was part of the commentary team which made history after seventeen years. India வந்து வின் பண்ணியிருக்காங்க. So it was great experience. U S flavour நல்லாவே ஸ்டார்ட் ஆச்சு. இந்தியாவுக்கு ஒரு புத்துணர்ச்சி கொடுத்தது. அடுத்த ஃபேஸ்ல போயிட்டு நல்லாவே பண்ணாங்க.
But it was a tough wicket, right?
A US definitely அவங்க வந்து இப்போதான் ஆரம்பிக்குது அவங்க கண்ட்ரியில கிரிக்கெட்டை. ஸோ நம்ம நிறைய எக்ஸ்பெக்டும் பண்ண முடியும்.
சார், தலைமை பயிற்சியாளராக கௌதம் கம்பீரை நியமிச்சிருக்காங்க.
அவருக்கு வாழ்த்துக்கள். என்னோட நிறைய கிரிக்கெட் ஆடி இருக்காரு. I'm sure Indian டீமை இங்க இருந்து வலுப்படுத்துவார், இங்க இருந்து மேல எடுத்துட்டு போவாரு. நிறைய இருக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நிறைய விஷயங்கள் நம்ம பண்ண வேண்டிய விஷயங்கள் இருக்கு. நிறைய பேருக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸும் கிடைக்கும். So I wish Gautam Gambhir a great success and take this team even more greater heights.
Sir, இப்போ இந்தியா டீம்ல முக்கியமா விராட் கோலி, அப்புறம் ரோஹித் சர்மா, ஜட்டு எல்லாம் இப்போ வந்து வெளியே வந்த பிறகு இப்போ இந்தியன் டீம் டுவெண்ட்டி டுவெண்ட்டி எப்படி டீம் எப்படி சார்?
எல்லாருமே அப்படிதாங்க. சச்சின் டெண்டுல்கர், சௌரவ் கங்குலி, ராகுல் டிராவிட் ரிட்டையர் ஆகும்போதும் ஒரு விராட் கோலி, ரோஹித் சர்மா, எம் எஸ் தோனி இவங்கெல்லாம் வந்தாங்க. ஸோ வீரேந்தர் சேவாக் அவங்கெல்லாம் வந்தாங்க. யுவராஜ் சிங் மாதிரி கிரிக்கெட்டர்ஸ் வந்தாங்க. ஸோ அடுத்த ஜெனரேஷனுக்கு வழி நடத்தி கொடுத்துட்டாங்க. அடுத்த ஜெனரேஷன் அதை ரீலே மாதிரி எடுத்துட்டு போவாங்க நம்புறேன்.
சார், கிரிக்கெட் விளையாண்டுருக்கிறீங்க, கமெண்ட்ரி பண்றீங்க, இப்போ எது சார் கஷ்டம்?
வரவேற்பை நான் வந்து எந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஸோ ஃபினாமினல். நான் பாகிஸ்தான்ல இருந்து திரும்பி வந்த மாதிரி இருக்கு. Respected ladies and gentlemen sitting there, thank you very much for inviting me. Uh, it's a great honor for me to be here.
எனக்கு எப்பயுமே இந்த ஊர் சைடுல வர ஒரு ஃபிளேவர் இருக்கும். ஸோ அதனால நிறைய டைம் நான் சான்ஸ் கிடைக்கும் போதெல்லாம் ஊர் சைடுல வந்துடுவேன். This is my probably இங்க வந்து ஒரு த்ரீ ஃபோர் டைம்ஸ் வந்திருக்கேன். தமிழ்நாடு கேம்ப் நடந்திருக்கு இந்த கேம்பஸ்குள்ள, அதிகமான இன்ஜினியரிங் கேம்பஸ்குள்ள. In two thousand ten, eleven, twelve, three years we came here and practiced here. A lot of uh, memory for me. And at the same time, yes, uh, நிறைய சிஎஸ்கேல டாடிஸ் ஆர்மி எல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். நிறைய டாடிஸ்லாம் இங்க இருக்காங்க. நிறைய டாடிஸ் phenomenal enthusiasm இருக்காங்க. Where you have uncles, Tamil ஆளுங்களுக்கு பக்கத்துலயே யாரும் கிடையாது. கிரிக்கெட் உமன் கிரிக்கெட்டா இருக்கட்டும், மென் கிரிக்கெட்டா இருக்கட்டும், விமன் சப்போர்ட்டரா இருக்கட்டும், மென் சப்போர்ட்டரா இருக்கட்டும், கிரேட் கிரிக்கெட்டிங் ஃப்ரெட்டர்னிட்டினா தமிழ்நாட்டுல தான் இருக்கு. தமிழ் மக்கள் தான் அந்த கிரிக்கெட்டை ஒழுங்கா புரிஞ்சு எல்லாம் வேலை செய்யறோம். எல்லாம் வந்து தொழில் கிரிக்கெட் கிடையாது. பட் ஹெச்ஏ வழியா நீங்க வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி, பட் எந்த துறையில எந்த கண்ட்ரில இது மாதிரி நடக்குதுன்னு சொல்லுங்க. ஏதாவது ஒரு sport everyone can play, குழந்தைங்க, பெரியவங்க, வயசான கிரிக்கெட் அண்ட் இந்தியால அண்ட் தமிழ்நாடுல அதுவும் ஒரு ஸ்பெஷலா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பேருக்கு வந்து ஆடுறீங்க. It is a great honor. Uh, what more I can say? Yes, my career. Huh? Thank you, thank you. Hardik India நம்ம கையில see, எனக்கு எப்பயுமே ஒரு ஸ்ட்ராங்கான என்னோட இன்ஸ்பிரேஷன், சைல்ட்ஹுட் இன்ஸ்பிரேஷன், நான் வந்து ஒரு வழிகாட்டியா ஸ்டார்ட் பண்ண சார் அப்துல் கலாம். இருந்து இந்தியன் கிரேட். அவ்வளோ பெரிய வசதிகள் கிடையாது, பட் இருந்தாலும் ரீச் பண்ண இடம் பெருசு, இனோவேட் பண்ண இடம் பெருசு, பண்ண விஷயம் பெருசு. Nuclear science, I mean space விஷயமா எடுத்துக்கிட்டாலும் இந்தியாவோட மேப்பை வேர்ல்ட் லெவல்ல டிஃபென்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. வார் அண்ட் அதர் ஆஸ்பெக்ட்ல நீங்க பார்க்கும்போது நம்மளுக்கு எதுவும் தேவையில்லை, பீஸ் தான் நம்ம நிறைய போவோம். பட் இருந்தாலும் அந்த நியூக்ளியர்ன்ற ஒரு விஷயத்த நம்மளோட டிஃபென்ஸுக்கு சாலிடா நெக்ஸ்ட் ஜெனரேஷன் should have தட்ன்ற ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது கண்டுபிடிச்ச விஷயம் hats off to him. At the same time president, நான் பாகிஸ்தான் டூர்ல இருந்து வரும்போது அவர் தான் இந்தியன் பிரசிடென்டா இருந்தாரு நம்ம ஆஹ், அப்துல் கலாம் சார். அவரோட ஹேண்ட் ரிட்டன் லெட்டர் எனக்கு ஒரு பெரிய பொக்கிஷம் டூ தௌசண்ட் ஃபோர்ல. அது தவிர எனக்கு இன்ஸ்பிரேஷனா சச்சின் டெண்டுல்கர் தான். நான் சின்ன வயசுல நிறைய தோனி ஃபேன் இருப்பாங்க. அப்கோர்ஸ் தோனியோட தோனியோட அகெயின் ஏன் எனக்கு தோனி அப்படின்னா, சச்சின் எங்களோட ஜெனரேஷன் இன்ஸ்பயர் பண்ணாரு. கிரிக்கெட் ஒரு சின்ன பையனால கனவை நனவாக்க முடியும் ஒரு ஸ்போர்ட்லன்னு என் ஜெனரேஷனுக்கு உணர்த்தியது, எனக்கு அப்புறம் பல ஜெனரேஷனை உணர்த்தியது வந்து சச்சின் டெண்டுல்கர். ஏன்னா அவர் இம்பாக்ட் பண்ண மாதிரி எங்க டைம்ல யாரும் இம்பாக்ட் பண்ணல இந்தியன் கிரிக்கெட்ல. ஸோ சச்சின் என்னோட ஒரு இன்ஸ்பிரேஷன். அவர் கீழ்மட்டத்துல இருந்து தான் வந்திருக்காரு. ஒரு நானூறு ஸ்கொயர் ஃபீட் தான் அவங்க வீடு பாம்பேல. ஆறு பசங்க. அவங்க அப்பா வந்து அந்த கார்னர் ஆஃப் the செவருக்குள்ள போயிட்டு இப்படி திரும்பி படிச்சாருன்னா ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. அதுல ஒரு பர்சன்ட் தான் எனக்கு வந்திருக்கு அப்படின்னு என்கிட்ட சொன்னார், ஷேர் பண்ணார். ஸோ அவரும் வந்து ஒரு டைம்ல கஷ்டப்பட்டு இருக்காரு. மாத்துறதுக்கு துணி கிடையாது. துவச்சு போட்ட துணியை ஈவினிங் பிராக்டிஸ்க்கு போட்டு போகணும். காலையில பிராக்டிஸ் பண்ணிட்டு அவங்க அம்மா துவச்சு போட்ட துணியை மறுபடியும் அதே துணியை எடுத்து காயறதுக்கு முன்னாடி எடுத்து பிராக்டிஸ் பண்ணதால வேர்ல்ட்ல சச்சின் டெண்டுல்கரோட ரெகக்னிஷன் நம்மளோட இந்தியாவை எங்கேயோ தூக்கிட்டு போய் வச்சிருக்கு ஸ்போர்ட்ல. ஸோ அவர் என்னோட inspiration. At same time Mahendra Singh Dhoni. ஏன் நான் இன்னொன்னு ஒரே டைம்ல தான் ஒரே டைம்ல தான் எங்களோட ஜேர்னி ஆரம்பிச்சது. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, two thousand two two thousand two மண்டின்னு ஒரு ஊர்ல யாருமே தெரியாது. ஒரு பையன் உட்காந்துருந்தான். நாங்களாம் ஆடுறோம், ரோஹன் கவாஸ்கர், தேவங்கா டோர்னமெண்ட். பட் இந்த பையன் யாருமே தெரியல. அவன் பாட்டு ஒரு உட்காந்துதான் வந்தான் போனான். ரெண்டு ஒரு முப்பது ரன் ஆச்சு. அந்த பையன் தான் நாளைக்கு இந்தியாவோட வேர்ல்ட் கப்பை மாத்தி விட போறானா, இல்ல ராஞ்சில இருந்து ஒரு பையன் வந்து கேப்டன்சி வேர்ல்ட் லெவல்ல இவர் கேப்டன்சியை ஸ்டடி பண்றாங்க.
இப்போது சிஐஐ, இஎஸ்எஃப்ஐ, எஸ்ஐசிசிஐ. இப்போது சிஐஐ.